Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் இருபத்தி ஆறாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாவது தலம். எந்த தலம்? எல்லாருக்கும் தெரிந்த தலம், அறிந்த தலம், நிறைய தடவை போய் வந்திருப்போம். குடந்தை கும்பகோணம் அப்படின்ற இடம் யாருக்கு தெரியாது? கோயில் நகரம் இல்லையா? அந்த கோயில் நகரம் குடமூக்கு, குடந்தை என்று சொல்லப்படும் இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மைய சிவாலயம் கும்பேஸ்வரர் ஆலயம். எல்லா பக்கத்துலேயும் கோயில். ஒரு பக்கம் போனால் வலஞ்சுழி, இன்னொரு பக்கம் போனால் சுவாமிமலை, இன்னொரு பக்கம் போனால் வைணவ திருக்கோயில், சாரங்கபாணி சக்கரபாணி ராமசுவாமி திருக்கோயில், சோமேஸ்வரர் திருக்கோயில், எத்தனை எத்தனை கோயில்கள். அதனால்தானே கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டான்னு வாங்க. கோயில் இல்லாத இடமே கிடையாது. கும்பகோணம் ஒரு பக்கம், திருபுவனம் இன்னொரு பக்கம், திருவிடைமருதூர், எவ்வளவோ ஆலயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். மகான்கள் இருந்த இடங்கள் அதுவும் இருக்கின்றது. கோவிந்தபுரம், பகவன் நாம போதேந்திராளுடைய அதிஷ்டானம், இப்படி அருளாளர்களும் கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களும் அருளாட்சி செய்யப்படும் இடம். கோயில் அப்படின்னாலே தீர்த்தம் ரொம்ப முக்கியம். எல்லா கோயில்களிலும் தீர்த்தம் இருந்தாலும் கும்பேஸ்வரர் கோயிலில் இருக்கும் காவிரி மாசிமக குளம் அப்படின்றது உலக பிரசித்தி பெற்றது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வட இந்தியாவில் கும்பமேளான்னு நடக்கும். அதே நம்முடைய தமிழகத்தில் அதுதான் மாசி மகம் அப்படின்னு நடக்கும். ரொம்ப விமரிசையாக நடக்கும். இந்த சமயத்தில் குருவானவர் சிம்மத்திலும் சூரியனானவர் கும்பத்திலும் பிரவேசிப்பார். அந்த சமயத்தில் ஒரு பௌர்ணமி நாள் மாசி மகத்தில் நடப்பதை ரொம்பவே விமரிசையா மாசி மக விழான் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். அந்த விழா இந்த கும்பேஸ்வரர் திருக்கோயிலின் சார்பாக நடைபெறுகின்றது என்றால் இந்த கோயிலின் ஏற்றத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அம்பிகைக்கு மங்களாம்பிகைன்னு பேர். அவளை பார்த்து கொண்டே இருக்கலாம், பேரழகி அவள். இது சக்தி பீடத்தில் ஒன்றாகவும் போற்றப்படுகின்றது. மந்திரங்களுக்கெல்லாம் பெரிய மந்திரம் உடையவள். அதனால சூர சம்ஹாரம் செல்வதற்கு முன்பு இவளிடம் உபதேசம் பெற்று முருகப்பெருமான் செல்கின்றார். சிவபார்வதிக்கு முன்பே விநாயகர் வந்து இந்த தலத்தில் எப்பொழுது என்னுடைய அன்னையும் அப்பனும் வருவார்கள் என்று காத்து கொண்டிருந்தாராம் முன்பே வந்து. அதனால் விநாயகருக்கு ஆதி விநாயகர். குடமூக்கு அப்படின்றாங்க. நாவுக்கரசர் கூட குடமூக்கிலே அப்படின்ற வார்த்தையை தான் தேவாரத்தில் உபயோகிக்கின்றார். எதனால? எல்லா சமயங்களிலும் உலகம் என்பது ஒரு சமயத்தில் அழியும் அப்படின்றது நம்ம புராணங்கள்ல இருக்கு. விஞ்ஞானம் எப்படின்னா விஞ்ஞானத்திலையும் வேர்ல்டில் வந்து ஒரு சமயம் அழியும்.
சுனாமி வரும், கடல் கோள் கொள்ளப்படும்ன்றது அவங்களும் அந்த ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. அப்படி உலகமே பிரளயம். அந்த பிரளய காலத்தில் எல்லாம் அழிந்தது. உடல், அதாவது உலகம் முழுவதும் வெள்ளக்காடாக இருக்குது. அந்த வெள்ளக்காடெல்லாம் முடிஞ்ச உடனே மறுபடியும் வனதுர்கையாக அம்பிகை வருவாள். கொஞ்சமாக வனம் வரும், அப்போ நிலப்பரப்பு வரும். ஒரு ஒரு செடி கொடிகள் என்பதையெல்லாம் முதலில் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளேன்னு அபிராமி அந்தாதியில் வரும். அது மாதிரி முதல்ல இதெல்லாம் செய்வா. ஏன் குழந்தை ஸ்கூல்லேருந்து வரப்போகிறாங்கன்னா ஒரு பெற்றோர் டிஃபன் பண்ணணும் இல்லையா? வந்தப்புறம் பண்ணக்கூடாது, பசியோட குழந்தை வரும். அது மாதிரி உலக உயிர்கள் வருவதற்கு முன்னாடி செடி கொடிகளை உருவாக்கினாதானே அந்த குழந்தைகளுக்கான உணவு தயாராக இருக்கும். அதனால் வனதுர்கையாக வருவா. இப்படி உலகமே அழிந்த வெள்ளக்காடாக இருக்கும் பொழுது பிரம்மா போய் கேட்கிறார், மறுபடியும் உலகத்தை துளிர்விட மாட்டோமா? ஆமா, வரப்போகுது. அப்போ படைத்தல் தொழிலை நான் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பி. எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எப்படி ஆரம்பிக்கணும்? உடனே சுவாமி சொன்னாராம், உன்னுடைய படைத்தல் தொழிலுக்கு தேவையான படைக்கலன்களை எல்லாம் நீ என்ன பண்ணு, நல்ல புண்ணிய கஷேத்திரங்கள்னு கடல்கோள் கொள்வதற்கு முன்னாடி இருந்தது இல்லையா, அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துக்கோ. மண்ணை வைத்து அமுதத்தால் ஒரு குடம் செய்து உள்ளே அமுதம் நிரப்பி படைக்கலன்களுக்கான படைத்தல் தொழிலுக்கான படைக்கலன் பொருட்களை எல்லாம் உள்ளே போட்டு அப்படியே மூடின கும்பத்தை மிதக்க விடு. அது எங்கே நிற்கிறதோ அங்குதான் நீ படைத்தல் தொழிலை ஆரம்பிக்கலாம். அந்த கும்பம் மிதந்து வருது. இந்த இடம் இப்பொழுது இருக்கும் ஆலயம் வரும்பொழுது சுவாமி தன்னுடைய வில் அம்பை கொண்டு அம்பினால் அதனுடைய மூக்கை, அந்த குடத்தினுடைய மூக்கை உடைத்தார். அதனால்தான் குடமூக்கு, குடந்தைக்கு புராதன பெயர் குடமூக்கு. அது அங்கே உடையப்பட்ட உடனே அந்த கும்பத்தில் இருந்த அமுதமானது வெளியே வந்து அப்படியே அங்கே இருக்கக்கூடிய நிலமாகியது. அங்கே இருக்கக்கூடிய மணலில் இந்த அமுதம் கலந்து வெண்மையாகி அங்கே ஒரு சுயம்பலிங்கம் தோன்றி கும்பேஸ்வரர் இன்று நாம் தரிசிக்கும் அந்த அற்புதநாதர் தோன்றினார். அந்த இடத்தில் இறைவனின் சொற்படி கும்பம் அங்கு வந்து தங்கியதால் கும்பேஸ்வரர் என்ற நாமத்தில் இறைவன் இருக்க படைப்பு சிருஷ்டி தொழிலை பிரம்மன் அங்கிருந்து துவங்குகின்றார் என்பது வரலாறு. இப்படி வரலாற்று செய்திகள் நூறு சதவிகிதம் இருந்தால் நான் சொன்னதே ஒரு அஞ்சு சதவிகிதம் கூட இருக்கா இருக்காது. அப்படிப்பட்ட வரலாற்று செய்திகளையும் அருளாளர்களுக்கான அருளி செயல்களையும் இறைவன் நிகழ்த்தி காட்டிய தலம்தான் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில். மங்களத்தை அள்ளி கொடுக்கும் மங்களாம்பிகை, மங்கல்யவரம், மந்திர உபதேசம்லாம் இருக்கனால தீய சக்திகள் ஏதாவது இருக்கும்னு பயந்தா இந்த அம்பிகையை போய் நாடலாம். ஆதி கும்பேஸ்வரர் படைத்தல் தொழிலை, அதனால் ஏதாவது நியூவாக தொழில் தொடங்குறோமா இவரை வந்து வழிபாடு செய்யலாம். இப்படி இருக்கக்கூடிய பழம்பெரும் மங்களாம்பிகை உடனாய ஆதி கும்பேஸ்வரர் அப்படியே நகரத்தின் மையமாக இருக்கும் இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். அங்கு இருக்கக்கூடிய காவிரியை மாசிமக குளம் என்று போற்றுகின்றோம். அங்கு இருக்கக்கூடிய குளத்து நீரில் நீராடி இறைவனை வணங்கி, வன்னி மரத்தை வணங்கி, மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று மூன்றுமே சிறப்பு வாய்ந்த ஆதி கும்பேஸ்வரரை வணங்கினால் வாழ்க்கையில் மங்களம். சிவம்னாலே மங்களம், அம்பிகைக்கு பெயர் மங்களாம்பிகை. அப்படி வாழ்க்கையில் மங்களமாக சுபமாக வாழ்வதற்கு நாம் செல்ல வேண்டிய தலம் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம். வாருங்கள், இறைவன் இறைவியின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.